ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா gds post office எப்படி அப்ளை பண்ணுறதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணோன்னே இந்த பேஜ் தான் வரும். இந்த பேஜ் வந்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நான் இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு நெக்ஸ்ட் இந்த பேஜ் தான் வரும். இதில் மொதல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுக்கணும். ரெண்டாவது உங்களோட இமெயில் ஐடி. ஃபஸ்ட்டு அந்த ரெண்டுமே கொடுத்து நீங்கள் வேலிடேட் பண்ணிக்கோங்க. இமெயில் ஐடி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நார்மல் மெயில் வராமல் ஸ்பேமில் வந்து விழுகுது. அதை நீங்கள் வந்து என்னென்னு நோட் பண்ணி அதை வந்து ஓடிபி வந்து கரெக்டாக இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க, வேலிடேட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட நேமு சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அப்படியே நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அடுத்து அப்பாவோட பேர் சர்டிஃபிகேட்டில் வந்து கிடையாது, அதனால் நீங்கள் ஐடி ப்ரூஃபில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் date of birth, gender, community எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணிடுங்க. இயராக பாசிங் எந்த இயரோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு கீழே ஒரு சப்மிட்டுன்னு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இந்த சப்மிட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பேஜ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கம்ப்ளீட்டுன்னு வந்துருச்சு பாருங்கள். அடுத்து இதில் ஓகேன்னு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னே மேலே வந்து நம்ம என்ட்ரு பண்ணதெல்லாம் காமிக்கும். கீழே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ட்ரு பண்ண வேண்டியது ஆதார் நம்பரு, அதை கொடுத்துருங்க. டிசபிலிட்டியாக இருந்தீங்கன்னா எஸ் கொடுத்து என்ன டைப் ஆஃப் டிசபிலிட்டியோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைனா நோன்னு கொடுத்துருங்க. லாங்குவேஜ் என்ன லாங்குவேஜ் தெரியுமோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இங்கிலீஷ் தமிழ் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். எங்கேயும் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, கவர்மெண்ட் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எஸ் கொடுத்து என்ஓசி சப்மிட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நோ மட்டும் கொடுத்துக்கோங்க. அடுத்து உங்களோட ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா 50 கேபிக்குள்ளே தான் இருக்கணும். உங்கள் சைனு 20 கேபிக்குள்ளே தான் இருக்கணும். அது எல்லாமே ரெடி பண்ணிட்டு இங்கே வந்து அப்லோட் பண்ணிடுங்க. நான் இப்போ எல்லாமே வந்து இப்போ அப்ளை பண்ணுறேன். அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்மிட்டுங்கிற ஆப்ஷன் கொடுக்கணும். அதுக்கு தாண்டி எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அடுத்து சப்மிட் கொடுங்க. நான் இப்போ எல்லாமே வந்து என்ட்ரு பண்ணிட்டேன். என்ட்ரு பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா சப்மிட்டுங்கிற ஆப்ஷனை வந்து நான் வந்து இப்போ செலக்ட் பண்ணிடுறேன். இப்போ அதை கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் என்னென்ன என்ட்ரு பண்ணீங்களோ அதெல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகும். அதுலேயும் நீங்கள் வந்து எது எரர் இருந்துச்சுன்னா நீங்கள் கேன்சல் கொடுத்து இது பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்துச்சுன்னா சப்மிட்டுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிடுங்க. நான் இப்போ அதை வந்து சப்மிட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுறேன். கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஐடி வந்துருச்சு. இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டினியூ டு அப்ளை கொடுத்துருந்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு நெக்ஸ்ட்டு அடுத்த ஸ்டெப்பு போயிடும். நான் இப்போ அந்த ஸ்க்ரீன்ஷாட் போட்டது ஆட்டோமேட்டிக்காக அது ஃபில் ஆகி வந்துருச்சு. ஏன்னா நான் அப்படியே கண்டினியூ கொடுத்தனால. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த சர்க்கிள் அப்ளை ஃபார் அப்படி இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டேட் செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். நீங்கள் வந்து தமிழ்நாடுங்கிற செலக்ட் பண்ணிட்டு சப்மிட்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. உங்களுடைய நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிபி வந்து போயிருக்கும். இந்த ஓடிபியை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே வர கேப்சா வந்து நீங்கள் வந்து கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு அது நெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு ரெண்டு இது பார்த்தீங்கன்னா வந்து டிக்குன்னு வந்துருச்சு பாருங்கள். மேலே கீழே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து அட்ரஸ் கொடுக்கணும். உங்கள் டோர் நம்பர், ஸ்ட்ரீட்டு, உங்கள் சிட்டி, டிஸ்ட்ரிக்கு, பின்கோடு இது அப்படியே கரெக்டாக கொடுத்துருங்க. பெர்மனெண்ட் அட்ரஸ் அதே இதுனா மேலே வந்து ஒரு டிக்கு மட்டும் கொடுத்துருங்க. இப்போ நான் எல்லாமே என்ட்ரு பண்ணிடுறேன். என்ட்ரு பண்ணிவிட்டு அந்த சேமஸ் ஆப்ஷனையும் நான் டிக் பண்ணிடுறேன். ஒரே அட்ரஸ் தான் அப்படியே எனக்கு. இப்போ உங்களுக்கு என்ட்ரு பண்ணிட்டு அது பேஜை வந்து காமிக்கிறேன்.
இப்போ வந்துருச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள், குவாலிஃபிகேஷன் டீட்டெயில், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆட்டோமேட்டிக்காக தமிழ்நாடு கீழே பார்த்தீங்கன்னா 2015 அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு இயராக பாசிங்கெல்லாம். இப்போ கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லிஸ்ட்டே வரும். நான் வந்து படித்தது state board of school examination Tamil Nadu, அதுதான். அதனால் நான் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எதில் படிச்சிங்களோ சிபிஎஸ்சினா சிபிஎஸ்சி அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஸ்டேட் போர்டை செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணோன்னே கீழே டிஸ்பிளே ஆகிடுச்சு பாருங்கள், state board of school examination. Okay, கீழே பாருங்கள் ரிசல்ட் டைப்பு, நம்ம வந்து மார்க்கு ரிசல்ட் படி தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த மார்க்குங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் வந்திருக்கு. இங்கிலீஷ் எத்தனை மார்க்கோ அதை பண்ணிக்கோங்க. ரெண்டாவது செலக்ட் எஸ்ன்னு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா எந்த லாங்குவேஜ் நீங்கள் செகண்ட் லாங்குவேஜ் படிச்சிங்களோ அது வந்து டிஸ்பிளே ஆகும். நான் தமிழ் தான் செகண்ட் லாங்குவேஜ் படித்தேன், அதனால் தமிழை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ என்னுடைய மார்க் எல்லாமே என்ட்ரு பண்ணிட்டேன். சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அப்படியே நீங்கள் மார்க் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ப்ராக்டிக்கல் சயின்ஸ் இதை கவனமாக ஃபில் பண்ணிக்கோங்க. சயின்ஸ் ப்ராக்டிக்கல் 25னா 25, தியரி 75னா 75 கொடுத்துட்டு சேவ் வந்து கண்டினியூ ஆப்ஷனை கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இந்த பேஜ் தான் வரும். இதில் ஓகேங்கிற ஆப்ஷனை வந்து கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே நெக்ஸ்ட்டு பேஜ் வந்துடும். மேலே 3 டிக் ஆயிடுச்சு பாருங்கள். கீழே இப்போ தான் முக்கியமானது செலக்ட் டிவிஷன். செலக்ட் டிவிஷன்னா இப்போ வந்து எந்த டிவிஷன் செலக்ட் பண்ண போகிறீங்க அதை கொடுத்துருங்க. நான் இப்போ திண்டுக்கல் டிவிஷன் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் நம்ம வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். இது வந்து எனக்கு முதல் இடம், இது ரெண்டாவது இடம், மூணாவது இடம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நீங்கள் எல்லா இடத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து கொடுத்துருங்க. எத்தனை இடம் இருக்கோ அத்தனை இடத்துக்கு நம்பரை கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஐ here by declare தட்டுன்னு ஒரு செக் பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அதை டிக் பண்ணிடுங்க. டிக் பண்ணிவிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் லாஸ்ட் பண்ணிங்கன்னா சேவ் அண்டு ப்ரொசீட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பேஜ் அப்ளை ஆயிடுச்சு. நாலுமே மேலே டிக் வந்துருச்சு பாருங்கள். கீழே வந்து உங்களுடைய ஃபோட்டோ சைன் எல்லாமே வந்துடும், மார்க்கு எல்லாமே வந்துடும். இதை நீங்கள் வந்து ஒரு டைம் செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அகைன் உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் கொடுத்து நீங்கள் உள்ளே போய் பார்த்துக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அப்ளை பண்ணது வந்து டிஸ்பிளே ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.